ஹலோ அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராமச்சந்திரன், இது உங்கள் Ramsan academy. ஸோ வெற்றிகரமாக கைஸ் நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா டெட் எக்ஸாமுக்கான நம்ம டெஸ்ட் பேட்ச் தாங்க வந்து போயிட்டுருக்கு. அதில் வந்து நம்ம ஆல்ரெடி சயின்ஸ் சோசியல் ஒரு பக்கம் போயிட்டுருக்கு. ஸோ சைக்காலஜி ஒரு பக்கம் உங்களுக்கு ஒரு யூனிட் வந்து முடிச்சு கொடுத்தாச்சு. ஓகேங்களா? ஸோ சிலபஸ் வைஸாக உங்களுக்கு வந்து அந்த யூனிட் நான் வந்து முடிச்சு கொடுத்துருப்பேன், நீங்கள் வந்து பார்த்துருப்பீங்க. ஓகேங்களா? ஸோ அந்த யூனிட் முடிச்சு கொடுத்ததுக்கான யூனிட்டுக்கான பிடிஎஃப் தான் இந்த வீடியோவில் நம்ம வந்து பார்க்க போகிறோங்க. ஓகேங்களா? சரி வாங்க வீடியோக்குள்ளே வந்து போகலாம். ஸோ நம்ம சேனலுக்கு யாருன்னா புதுசாக வந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைபும் பண்ணிக்கோங்க. கூட பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி நோட்டிஃபிகேஷன் ஆல் அப்படின்றதையும் கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நம்ம போகிற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு வந்துட்டு இருக்கும். ஓகேங்களா? ஸோ முதல்ல இந்த வீடியோ பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த வீடியோவில் நம்ம என்னென்ன பார்த்தோம் அப்படின்னா, ஸோ முதல்ல க்ரோத் அப்படின்னா என்னென்னு பார்த்தோம். ஏன்னா நம்மளுக்கு வந்து ஃபர்ஸ்ட் சிலபஸ்ல என்ன சொல்லியிருப்பாங்கன்னா concepts, principles, growth and development. So growth டெவலப்மெண்ட்டோட concepts என்ன, மீனிங்ஸ் என்னன்னு தான் நமக்கு வந்து சொல்லியிருப்பாங்க. ஸோ அதன் அடிப்படையில் நம்ம என்ன பார்த்துருப்போம், அதனோட முன்னேற்றம், அதனோட இது பார்த்துருப்போம். ஓகேங்களா? அதுக்கு அடுத்தது என்ன சொல்லியிருக்காங்க பாருங்க சிலபஸ்ல, difference difference between growth and development. So க்ரோத்துக்கும் டெவலப்மெண்ட்டுக்கு இடையே என்ன வித்தியாசங்கள். ஓகேங்களா? ஸோ அது என்னன்றது வேறுபாடுகள் நடத்தி நம்ம பாக்ஸோட பார்த்துருப்போம். ஓகேங்களா? ஸோ அதுக்கப்புறம் நம்மளுக்கு impact of the nature and nurture of child development. So இயற்கையோட அந்த மற்ற சூழ்நிலையோட அந்த கரு வளர்ச்சியில் வந்து இருக்கக்கூடிய தாக்கங்கள் என்னென்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துருப்போம். ஸோ அது வச்சா நம்ம பார்த்தோம். அது அதனோட தொடர்ச்சியாக வளர்ச்சி சார்ந்த மரபு ஆய்வுகள் என்னென்ன இருக்கு, ஸோ எப்படி வந்து ஒரு மரபு வந்து நிர்ணயிக்கப்படுதுன்னு பார்த்தோம். அடுத்து மனித வளர்ச்சியோட நிலைகள். ஏன்னா நம்மளுக்கு அடுத்து என்ன சொல்லியிருப்பாங்கன்னு பார்த்தீங்கன்னா இதான் சொல்லியிருப்பாங்க. ஓகேங்களா? So infancy infancy childhood and adolescence. ஓகேங்களா? The dimensions of development, physical, cognitive, moral and emotional and social. ஓகேங்களா? ஸோ நம்ம என்ன பண்ணியிருப்போம், அதை தான் உங்களுக்கு அப்படியே கொடுத்துருப்போம். ஸோ மனிதனோட வளர்ச்சி நிலைகள் குமரப்பருவம், அந்த குமரப்பருவம்ல நம்மளுக்கு வந்து என்ன பண்ணியிருப்போம், ஒன்று ஒன்றா கொடுத்துருப்போம். அதோட சிறப்புகள், பிரச்சனைகள் என்னன்றதை நான் தெளிவாக எக்ஸ்பிளைன் பண்ணியிருப்பேன் வீடியோவில். ஸோ அடுத்து லாஸ்ட்டாக இருக்கக்கூடிய அந்த என்னென்ன வளர்ச்சிகள்லாம் வந்து எப்படி எப்படி இதுவாகுது அப்படின்றதையும் நம்ம வந்து கொடுத்துருப்போம். ஓகேங்களா? சரிங்க. ஸோ இப்போ இது உங்களுக்கு கண்டிப்பாக வந்து ரீச் ஆகிட்டு இருக்கும். ஸோ இதுக்கான பிடிஎஃப் தான் இந்த வீடியோவில் நம்ம வந்து கொடுக்க போகிறோம். ஓகேங்களா? ஸோ பிடிஎஃப் கொடுக்கறதுக்கு முன்னால் ஒரு டிஸ்க்ளைமர் வந்து நான் சொல்லிடுறேன். ஓகேங்களா? இது முழுக்க முழுக்க நானாக டைப் பண்ணி நானாக ரெடி பண்ண பிடிஎஃப் தான். ஓகேங்களா? ஸோ அதனால் நீங்கள் வந்து தைரியமாக அதை டவுன்லோட் பண்ணிக்கோங்க, யாருக்குன்னா ஷேர் பண்ணிக்கோங்க, நீங்கள் பிரிண்ட் அவுட் எடுத்துக்கோங்க, ஏன்னா குரூப்பில் போட்டுக்கோங்க, என்ன பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? ஸோ நம்ம வந்து டவுன்லோட் உங்களுக்கு வந்து கொடுத்துட்றேன். நீங்கள் வந்து ஃப்ரீயாகவே இதை டவுன்லோட் பண்ணி நீங்கள் வந்து படிச்சுக்கலாம். பிரிண்ட் அவுட் எடுத்து படிங்க, இல்லை அப்படியே கூட படிங்க. ஓகேங்களா? அது உங்களோட விருப்பம் தான். சரிங்களா? ஸோ நம்ம எந்த விதமானதுக்கான காஸ்ட் எதுவுமே நம்ம வந்து கலெக்ட் பண்ண பொறுத்தும் கிடையாது. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இது எப்படி சார் டவுன்லோட் பண்ணுறது அப்படின்னு கேட்டிங்கன்னா டிஸ்கிரிப்ஷன். ஓகேங்களா? நம்ம வீடியோவோட டிஸ்கிரிப்ஷனில் போனீங்கனாலே ஃபஸ்ட்டே உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா டெட்டுக்கான psychology growth and development P D F அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா இருக்கும். நீங்கள் அது ப்ளூ கலர் லிங்கை கிளிக் பண்ணிங்கனாலே அது வந்து உங்களுக்கு வந்து கூகுள் டிரைவ் ஓப்பன் ஆகும். நீங்கள் அதை டவுன்லோட் கொடுத்தீங்க அப்படின்னா டவுன்லோட் ஆகிக்கும். நீங்கள் அப்படி என்ன பண்ணலாம், மொபைல் ஸ்டோரேஜில் ஓப்பன் ஆகிடும். நீங்கள் அதை அப்படியே வந்து யூஸ் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? சரிங்க. ஸோ நிறைய பேர் வந்து சயின்ஸ் சோசியலும் கேட்டுட்டு இருக்கீங்க. நான் கம்ப்ளீட் ஆனோன்னு கண்டிப்பாக அதையும் நான் உங்களுக்கு கொடுத்துருவேன். ஓகேங்களா? ஸோ அப்போ இது இதுக்கான பிடிஎஃப் டிஸ்கிரிப்ஷனுக்கும் நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கோங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இது ஒன் நம்ம வந்து டென் கொஸ்டின்ஸாக வேறு போட்டிருக்கேன். ஓகேங்களா? ஸோ இது இம்பார்ட்டன்ட் டென் கொஸ்டினாக போட்டிருக்கேன். அதில் இன்னும் கொஞ்சம் பேலன்ஸ் இருக்குது. அந்த டென் கொஸ்டின்ஸையும் முடிச்சுட்டு அதுக்கான பிடிஎஃப் உங்கள்கிட்ட வந்து நான் கொடுத்துட்றேன். அப்புறம் யூனிட் ஒன்ல இது வரலும் கேட்ட அந்த கொஸ்டின் நம்ம தனியாக போட போகிறேன். அதையும் நான் உங்களுக்கு பிடிஎஃபாக கொடுத்துட்றேன். ஓகேங்களா? ஸோ இது எல்லாமே உங்களுக்கு வந்து ரீச் ஆகிடும். இந்த பிடிஎஃப் நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலுக்கு யாருன்னா புதுசாக வந்து நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூட லைக் பண்ணுங்க அண்ட் ஷேர் பண்ணுங்க. லைக் பண்ணதுக்கப்புறம் ஹைப் ஒரு ஆப்ஷன் வரும், ஹைப் கொடுத்துக்கோங்க. ஓகேங்களா? ஸோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு இந்த பிடிஎஃப் ஷேர் பண்ணி படிக்க சொல்லுங்கள். Thank you guys. அடுத்த வீடியோவில் வந்து நான் உங்களை சந்திக்கிறேன். அடுத்த பிடிஎஃப் உங்களுக்கு வந்து ரெடி ஆனோன்னா நான் உங்களுக்கு கொடுத்துட்றேன். ஓகேங்களா? ஸோ எவ்வளோ முடியுமோ நான் சைக்காலஜி அவ்வளோ வேகமாக நான் உங்களுக்கு முடிச்சு கொடுக்க ட்ரை பண்ணுறேன். Thank you guys. Thank you so much. Thank you.